10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 7. குறுவினா. பாசவர், வாசவர், பல்நிண விலைஞர், உமணர் இவ்வணிகர்கள் யாவர்? விடை: பாசவர் வெற்றிலை வணிகர், வாசவர் நறுமண வணிகர், பல்நிண விலைஞர் இறைச்சி வணிகர், உமணர் உப்பு வணிகர். மெய்க்கீர்த்தி பாடப்படுவதன் நோக்கம் யாது? விடை: அரசன் வரலாறு அறிய மெய்க்கீர்த்தி பாடப்படும். அரசன் பெருமை அறிய மெய்க்கீர்த்தி பாடப்படும். வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர் ம.பொ.சி என்பதற்குச் சான்று தருக. விடை: உணவுப் பணத்தில் புத்தகம் வாங்கினார். வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டார். புறத்திணைகளில் எதிரெதிர் திணைகளை அட்டவணைப்படுத்துக. விடை: வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி. பொருத்தமான இடங்களில் நிறுத்தக் குறியிடுக. வரக்கூடிய காணொளிகளில் பார்த்து தெளிக. நன்றி.